E தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டகராத்திலிருந்து வாரம் பேர் சரோஜா எம்எல்ஏ சண்முக ஐயாவின் உறவினர் பிரதீப் என்பவர் அரசு சுகாதார நிலையத்தில் வேலை பார்க்காங்க அவங்க வேலை பார்க்குற இடத்துல வேலை அரசு வேலை வாங்கித்தார்னு சொல்லி பத்து லட்ச ரூபாய் என்கிட்ட மோசடி பண்ணாங்க அவங்க அக்கா அம்மா போய் மூக்கோலா பண்ணியிருக்காங்க ஓட்டக்கரம் காவல் நிலையத்தில் அவங்களுக்கு நிறைய வழக்கு இருக்கு அவங்க எனக்கு மிரட்டி பணம் கட்டிங்கன்னா நாங்க ஒன்று வச்சிருவான்னு மிரட்டுறாங்க நாங்கள் எஸ்பி ஆபீஸ்ல மனு கொடுத்துருக்கோம் அவங்க தகுந்த நடவடிக்கை எடுக்கலாம் வர வரைக்கும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்கள் பெட்டிஷன் கொடுக்கோம் அதுக்கப்புறம் நாங்கள் உங்க மனைவி எங்கள் எங்க புய்ப்புகாரம் அழிச்சதுனால நா மன ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம் அவங்க வீட்டுமா எங்களுக்கு சொன்னதுனால எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கோம் நாங்கள் அதனால நாங்கள் கோர்ட்டில் போட்டு எங்களுக்கு ஒரு ஒரு நஷ்டம் எடுத்து தரும்போது நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் மனைவி எங்களுக்கு தப்பா புகார் கொடுத்திருக்காங்க அது வந்து எதுவுமே உண்மை கிடையாது நான் அவங்க சொன்னதுனால அவங்க வீட்டுக்கார கரைச்சி வச்சிருக்கேன்னு எங்க மேலே பொய்யா புகார் கொடுத்திருக்காங்க அந்த புகார்னால நாங்கள் மன உளைச்சலுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோம் அதுக்கு ஒரு வடிவு எங்களுக்கு நஷ்டம் கொடுக்கும் இல்லனா உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு பதிவு பண்ணிக்கிறோம்